ஹாய், ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா எஸ்பிஓட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்டேட்டு அப்படின்னா, நேற்று சாரி ஒன்றாந்தேதி ஒரு பத்து ஆடியோ பக்கமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆடியோவில் நாங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ஒரு பதினஞ்சு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுப்போம். அதெல்லாமே நீங்கள் டிக் மார்க் கொடுக்கணும். இதில் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த இந்த க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பார்த்துட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணினீங்கன்னா நீங்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணலாம். இல்லை எனக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த ஃபார்மை வந்து, அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் டிக் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அந்த வீடியோ கொடுத்துருக்காங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்படி பண்ணுறது, எப்படி டிக் பண்ணுறது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகட்டும், தப்பு இல்லை, ரைட்? அவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் இல்லையா? ஸோ யோசிச்சு முடிவு கூடாது, கேள்வி கேட்கவோ டிஸ்டர்ப் பண்ணவோ கூடாதுன்றதுதான்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்கள் லாகின் பேஜில் போய் உங்கள் லாகின் பேஜில் போங்க. லாகின் பேஜுக்கு போங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ யா எத்தனை பேர் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுலேயே கவுண்டிங் தெரியும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் பொறுமையாக பாருங்கள். இதெல்லாம் படி படிங்க. முத பொறுமையாக படிச்சுட்டு அதுக்கு நீங்கள் இது ஓகே அப்படின்னா டிக் மார்க் கொடுத்துருங்க. அடுத்தது ரெண்டாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், இந்த கண்டிஷன்லாம் இது ஓகேவா அப்படின்னு படிங்க. இது எல்லாமே படித்து முடிச்சுட்டு டிக் மார்க் கொடுங்க. இப்போ நான் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே படித்து பார்த்துட்டு எல்லாமே டிக் பண்ணிட்டேன். எல்லாமே டிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இங்கே அக்செப்ட் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், அக்செப்ட் ஆகிடுச்சு. இல்லை மறுபடியும் கோ டு டேஷ்போர்ட் போயிட்டுங்க. போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு இந்த டிக் பண்ணுறது வந்து எல்லோரும் கம்பல்சரி அப்படின்னு இல்லை. யாரெல்லாம் எஸ்பிஓ விருப்பம் இருக்குது, நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து அக்செப்ட் பண்ணு பண்ணுங்கள். இல்லை எனக்கு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க.